தேய்பிரை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்வது பயத்தை போக்கி வாழ்வில் தன்னம்பிக்கையை உண்டாக்கும் பைரவரின் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் பைரவனி போற்றி ஓம் பயநாசகனி போற்றி ஓம் அஷ்டரூபனி போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி ஓம் அயன் குருவே போட்டி ஓம் அறக்காவலனி போட்டி ஓம் அகந்தை அழிப்பவனி போற்றி ஓம் அடங்காரின் அழிவே போட்டி ஓம் அற்புதனி போட்டி ஓம் அசிதாங்க பைரவனி போட்டி ஓம் ஆனந்த பைரவனி போட்டி ஓம் ஆலய காவலனி போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனி போற்றி ஓம் இடுகாட்டில் இருப்பவனி போற்றி ஓம் உக்ரபைரவனி போற்றி ஓம் உடுக்கை ஏந்தியவனி போற்றி ஓம் உதிரம் வனி போற்றி ஓம் உன்மத்த பைரவனி போற்றி ஓம் உறங்கையில் காப்பவனி போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனி போற்றி ஓம் எல்லை தேவனி போற்றி ஓம் றங்குபவனி போற்றி ஓம் கபால தாரியை போற்றி ஓம் கங்காழமூர்த்தியை போற்றி ஓம் கர்வபங்கனி போற்றி ஓம் கல்பாந்தபைரவனி போற்றி ஓம் கதாயுதனி போற்றி ஓம் கனல் வீசும் கண்ணனி போற்றி ஓம் கருமேக நிறனி போற்றி ஓம் கட்வாங்க தாரியே போற்றி ஓம் களவை குலைப்போனி போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் பைரவனி போட்டி ஓம் கபாலிகர் தேவனி போட்டி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனி போட்டி ஓம் காலாஷ்டமிநாதனி போட்டி ஓம் காசிநாதனி போட்டி ஓம் காவல் தெய்வமீ போட்டி ஓம் பைரவனி போற்றி ஓம் கொன்றை பிரியணி போற்றி ஓம் சண்ட பைரவனி போற்றி ஓம் சட்டை நாதனி போற்றி ஓம் சம்ஹார பைரவனி போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனி போற்றி ஓம் சிவத்தோன்றலி போற்றி ஓம் சிவாலயத்து இருப்பூனி போற்றி ஓம் சிஷகனி போற்றி ஓம் சீர்காழித்தேவனி போற்றி ஓம் சுடற்டையணி போற்றி ஓம் சுதந்திர பைரவனி போற்றி ஓம் சிவ அம்சனி போற்றி ஓம் சுவேச்சா பைரவனி போற்றி ஓம் சூழதாரியை போற்றி ஓம் சூழ்வினை அறுப்பவனி போற்றி ஓம் செம்மேனியனி போற்றி ஓம் பாலனி போற்றி ஓம் தட்சனை அளித்தவனி போற்றி ஓம் தலங்களின் காவலனி போற்றி ஓம் தீது அளிப்பவனி போற்றி ஓம் துர்சொப்பன நாசகனி போற்றி ஓம் தெற்கு நோக்கனி போற்றி ஓம் ஓரியமளிப்பவனி போட்டி ஓம் நவரசரூபணி போட்டி ஓம் சாந்தனி போட்டி ஓம் நள்ளிரவு நாயகனி போட்டி ஓம் நரகம் நீக்குபவனி போட்டி ஓம் நாய் வாகன நீ போற்றி ஓம் நீ போற்றி ஓம் நீ போற்றி ஓம் நிர்வாணனி போட்டி ஓம் நிறைவழிப்பவனி போற்றி ஓம் நீ போற்றி ஓம் பயங்கர ஆயுதனி போட்டி ஓம் பகையளிப்பவனி போற்றி ஓம் பரசு ஏந்தியவனி போற்றி ஓம் பலிபீடத்து குறைவோ போற்றி ஓம் பாபம் தீர்ப்பவனி போற்றி ஓம் பாலபைரவனி போற்றி ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி ஓம் பிரளைய காலனி போற்றி ஓம் பிரம்மசிர்சேதனி போற்றி ஓம் பூஷண பைரவனி போற்றி ஓம் பூதங்களின் நாதனி போற்றி ஓம் பெரியவனி போற்றி ியர்நாதனி போட்டி ஓம் மலநாசகனி போட்டி ஓம் மகோதரணி போட்டி ஓம் மகாபைரவணி போட்டி ஓம் மலையாயுயர்ந்தவனி போட்டி ஓம் மகா குண்டலனி போற்றி ஓம் போ பைரவனி போற்றி ஓம் முக்கண்ணனி போற்றி ஓம் முக்தி போற்றி ஓம் முனீஸ்வரனி போற்றி ஓம் மூலமூர்த்தியே போற்றி ஓம் ஜமவாதனை நீக்குபவனி போற்றி ஓம் ஜாவட்கும் எளியவனி போற்றி ஓம் ருத்ரனி போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் வடுகைரவனி போற்றி ஓம் வடுகூர்நாதனி போற்றி ஓம் அருள்வோனி போற்றி ஓம் வடைமாலை நீ போற்றி ஓம் வாரணாசி வேந்தி போற்றி ஓம் வாமனற்கு அருளியவனி போற்றி ஓம் விரும்பியதை அருள்வோணி போற்றி ஓம் விபீஷண பைரவனி போற்றி விழாமல் காப்பவனி போட்டி போட்டி பைரவநாதனி போட்டி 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 போட்டி